Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது லால் கிதாப் பரிகாரங்கள். லால் கிதாப் பரிகாரங்களை தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் லால் கிதாப்ல என்னென்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். இன்று வந்து கும்ப ராசி கும்ப ராசிக்காரர்களுக்கு லால் கிதாப்ல என்னென்ன பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு, இந்த பரிகாரங்களை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கவிருப்போம். முதல்ல வந்து கும்பராசிக்காரர்கள் என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றங்களை அடைய முடியும் அப்படின்னு பார்த்தா, பொதுவா கும்பராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு தங்க நகை கழுத்திலோ அல்லது கையிலோ அணிவது அவர்களுக்கு மிகுந்த செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியதா இருக்கும். அதாவது தங்க நகை அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து சாத்தியமா அப்படின்னு கேட்டா இன்றைய காலகட்டத்துக்கு அது சாத்தியம் இல்லை. ஆனா லால் கிதாப்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது முதல் விஷயம், கையிலோ அல்லது கழுத்திலோ ஏதாவது ஒரு சிறிய அளவிலாவது தங்க நகையை நீங்க அணிவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மாதம் ஒரு முறை மாதம் ஒரு முறை பால், இந்த பால் கலந்த நீரால நீங்க குளிக்கிறது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அதாவது குளிக்கிற தண்ணியில கொஞ்சம் பால், இந்த பால் விட்டு நீங்க வந்து குளிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு துரதிர்ஷ்டங்கள் நீங்கி அதிர்ஷ்டங்கள் பெருகி வரும். இது வந்து அடுத்த பரிகாரமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து ஒரு சிறிய வெள்ளி டாலர், ஆனா அது சதுரமா இருக்கணும். சதுரமான வெள்ளி டாலரை கழுத்தில் அணிவது மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். அடுத்து வந்து குங்குமப்பூ. இந்த குங்குமப்பூவை கொஞ்சமா எடுத்து, அது வந்து ரொம்ப குறுகிய அளவுலதான் இருக்கும், நம்ம கொஞ்சம் வாங்கினாவே அது வந்து விலை உயர்ந்ததுதான். அப்ப கொஞ்சமா நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணீர்ல குழைச்சு அதை தினமும் நெற்றியில அணிவது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி லால் கிதாப்ல நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து எல்லா நாளும் முடியலன்னா கூட ஞாயிற்றுக்கிழமைகள்ல இதை செஞ்சா நமக்கு நல்ல அதிர்ஷ்டமானது வந்து பெருகி வரும். அடுத்து இந்த வெள்ளி, வெள்ளியை வந்து உருக்கி, அதாவது கொஞ்சம் வெள்ளினாலும் அதை உருக்கி சிறு சிறு உருண்டைகளாக்கி சின்ன சின்னதா, அதாவது வந்து உடைக்க கூடாது, இது வந்து உருக்கி உருக்கி சிறு சிறு உருண்டைகளாக்கி எப்பவுமே பாக்கெட்ல வச்சுக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எண்ணெய். இப்ப எண்ணெய் தானத்தை வந்து நீங்க பொதுவா மத்தவங்களுக்கும் கொடுக்கலாம், கோயில்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு இருக்கிற கர்ம வினைகளை குறைத்து அதிர்ஷ்டத்தை நல்லா வந்து உங்களுக்கு பெருக்கி தரும். அப்ப வந்து கோயில்களுக்கு நீங்க ஏதாவது தானம் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா எண்ணெய் தானத்தை கொடுக்கலாம். அதே போல மற்றவர்களுக்கு ஏதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க உதவணும்னு நினைக்கும் போது மற்ற பொருள்கள் நீங்க கொடுக்குறீங்க, தானம் கொடுக்குறீங்கன்னா கூட அதோடு சேர்த்து எண்ணெய், சமையல் எண்ணெய் இந்த மாதிரி வந்து நீங்க கொடுக்கறது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதா இருக்கும். அதே போல வீட்டுல இந்த பெட்ரோல் டீசல் இதெல்லாம் வாங்கி வந்து வைக்கிறது வந்து உங்களுக்கு சிறப்பானதா இருக்காது. அதை வாங்கி சேமிக்கவும் கூடாது. குறிப்பா வந்து வீட்டு மாடிகள்ல இத மாதிரியான எரிபொருள்களை நீங்க வைக்க கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல விரதம் நீங்க இருக்கிறதா இருந்தா சனிக்கிழமை நீங்க விரதம் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரும். நீங்க எந்த தெய்வத்துக்கு விரதம் இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை நீங்க விரதம் இருங்க, அது வந்து மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல பைரவர், பைரவருக்கு நீங்க பைரவரை வழிபடலாம். அதே போல பைரவருக்கு விரதம் இருக்கலாம். இப்படி பைரவருக்கு நீங்க விரதம் இருக்கும் போது கொஞ்சம் ஆஹ் மது வகைகள், இந்த மது வகைகளை நீங்க படைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த படைத்த மதுவை வந்து நீங்க சாப்பிடக்கூடாது. அதாவது யார் வந்து ஆஹ் மதுவை வைத்து படைக்கிறாங்களோ இந்த கும்பராசிக்காரவங்க, அந்த மதுவை வந்து நீங்க எக்காரணம் கொண்டும் சாப்பிடக்கூடாது. இது வந்து கோயில்ல வந்து பெரும்பாலும் இதெல்லாம் வந்து அலோ பண்ண மாட்டாங்க. வெளி வெளியில இருக்கிற கோயில்ல நீங்க இந்த மாதிரி செய்யலாம். செஞ்சுட்டா அந்த வந்து நீங்க எக்காரணம் கொண்டும் நீங்க சாப்பிடக்கூடாது, மற்றவர்கள் வேணா சாப்பிட்டுக்கலாம். அதே போல மது மாமிசம் இது ரெண்டுமே வந்து அதிகமா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து குறையும். இத வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து வாழ்க்கையில குறைச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அதிர்ஷ்டம் வந்து பெருகும். நீங்க நினைக்கிற காரியங்கள் வந்து சீக்கிரமா நடக்கும். வாழ்க்கையில முன்னேற்றமானது எப்பவுமே இருக்கும். இந்த லால் கிதாப் பரிகாரங்களை முயற்சி செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில நல்ல விதமான பலன்கள் ஏற்படும். சிவாய நம. நன்றி, வணக்கம்.